அன்புள்ள சகோதரர்களே இந்த பஷாரத் மற்றவர்களுக்கு நல்ல செய்தி சொல்வதில் அவசரப்படுவது சிறப்பான குணம் நல்ல ஒரு குணம் அது நிறைய பேரிடத்துல இல்லை சாதாரணமாக விசாரித்து பாருங்க தவக்குளின் மீது வாழ்க்கைய எப்படி இருக்கிறீங்கன்னு நீங்க தொண்ணூறு வீதமான காட்ட கேட்டா நல்ல பதில் வராது ஆனா அவன் நல்லா இருப்பான் இதுக்கு முன்னாக இருந்ததை விட இப்ப நன்றாக இருந்து கொண்டிருக்கிறான் சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருப்பான் எப்படி இருக்கிறீங்கன்னு கேளுங்க என்ன செய்யறது வாழ்க்கையுடைய சோதனைகள் தான் எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணி இவர் இவர் எப்பயும் அட்ஜஸ்ட் பண்றதுதான் இவருக்கு எப்பயுமே நல்ல வாழ்க்கை இல்லை அல்லாஹ் தாரத்தை வச்சு இவர் அட்ஜஸ்ட் தான் இவர் லைஃப் இவர் வந்து இவருக்கு எப்பயுமே தாராளமான வாழ்க்கையோடு அமைஞ்சது இல்லை அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி பரவாயில்ல அல்லாஹால ஏதோ தார நான் அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி மௌத்து வரைக்கும் அட்ஜஸ்ட் தான் அல்லாஹ் கரீம் அல்லாஹ் சங்கையானவன் அல்லாஹ் என சங்கையா வச்சுக்கிறான் சொல்றோம் இல்லை நினைத்து பாருங்கள் இப்ராஹிம் அலை இஸ்லாம் அல்லாவை பற்றி சொல்கிற நேரத்தில் அவனே எனக்கு உடவளிக்கிறான் அவனே எனக்கு குடிக்க தருகிறான் அவனே எனக்கு நேர்வழி காட்டுகிறான் நான் நோய்வாய்ப்பட்டால் அவனே குணப்படுத்துகிறான் நான் அவனே என்னை நோய்வாய்ப்படுத்துகிறான்னு சொல்லலை அவனே என்னை நோய்வாய்ப்படுத்துகிறான் என்று இப்ராஹிம் என்ன செய்யல என்னை குணப்படுத்துகிறான் கெடுதிகள் முன் முன்பக்கம் அல்ல என்று அந்த அகிதாவை பாருங்க நம்ம என்ன செய்ய தாரது அல்லாதான் குணத்தை தாரது அல்லாதான் அது உண்மை நோயை தாரது அல்லாதான் குணத்தை அல்லாஹ் அல்லாதான் ஆனா என்றைக்காக வாப்பட்ட போய் உங்களுக்கு சுகரிக்கு அதனால எனக்கும் சுகரிக்கு நம்ம சொல்லுவோமா சொல்றது இல்ல ஏன்னா அதை அவரை என்ன செய் வேதனைப்படுத்த அல்லாவ எதுவும் வேதனைப்படுத்த போறது இல்ல ஆனா வார்த்தையில கண்ணியம் கடைபிடிப்போம் வார்த்தையில கண்ணியம் கிடைப்போம் நீங்க ஆரோக்கியமா இருந்தா நானும் ஆரோக்கியமா இருந்திருப்பேன் நீ இப்படி இருக்க போய் தான் நானும் இப்படி யாரும் வாப்பட்டே மாட்டேன் என்ன செய்யறது இல்ல சொல்றது இல்ல ஏன்னா அதபுல் அல்பாதுகள் இருக்கு சில வார்த்தையில ஒழுக்கங்கள் இருக்கணும் அப்ப அல்லாவோடு பேசுற சந்தர்ப்பத்துல அல்லாஹூ ரபுல் ஆலமிட்டு இப்ராஹிம் எப்படி சொல்றாரு அல்லாஹ் பத்தி சொல்ற சந்தர்ப்பத்தில் நான் நோய்வாய்ப்பட்டால் அவன் எனக்கு என்ன செய்கிறான் குணத்தை தருகிறான் என்ற வார்த்தை சொல்றான் அல்லாவோடு நம்ம எல்லா கெடுதியும் அல்லாவோட யூசுப் அலை இஸ்லாம் பல கஷ்டங்களை தாண்டி வந்து சிறையில் அடைக்கப்படுறாரு அப்ப அவர் எப்படி சொல்றாருன்னா என்னை சிறையில் இருந்து வெளியேற்றியதன் மூலம் அல்லாஹ் எனக்கு உபகாரம் செய்தான் என்றார் என்னை சிறையில் இருந்து வெளியேற்றியதன் மூலம் அல்லாஹ் எனக்கு உபகாரம் செய்தான் என்னை சிறைக்குள்ளும் அடைத்து சிறையிலிருந்து வெளியேற்றினான்னு சொல்லல என்னை சிறையில் இருந்து வெளியேற்றியதன் மூலம் அல்லாஹ் எனக்கு உபகாரம் செய்தான்னு சொல்றான் ஆனா நம்ம அல்லாட்ட சொல்ற பட்டியல் ஃபுல்லா கிட்ட சொல்றதுன்னா அல்லாவுடைய சோதனை அல்லா எனக்கு இதுவரை காலமும் நான் வாழ்க்கையில் எந்த ஹயிரும் தந்ததில்லை இப்பதான் ஒன்று ஹயிர் ஆரம்பிச்சீங்கன்னு சொல்லுவான் இப்பதான் அலமதுல்லா ஹயிர்கள் ஆரம்பிக்கிறது போல் நீ வாழ்றதே ஒரு ஹயிர் நீ இந்த உலகத்துல புத்தி சுவாதீனமாக இருக்கிறது ஒரு ஹயிர் நீ ஆரோக்கியமாக இருக்கிறது ஒரு ஹயிர் அல்லாஹுத்தாலாக ஒன்றையே நீ பேசுகிற இடத்துல வச்சுக்கிறது ஒரு கயர் இது எல்லாமே விளங்காமல் அல்லாஹுத்தாலா இது வரைக்கும் எனக்கு நிறைய சோதனைகளை தந்தான் ஏதோ மறுமேல வச்சிருப்பான் போலி இந்த உலகத்துல இவர் ஒன்றுமே வைக்கல இந்த உலகத்துல எதுவுமே அல்லாஹ் வைக்கல எல்லாம் மறுமேலே வச்சுருப்பா இதான் கலிலு மின் அயாதியஸ் கலீலு மின் அயபாதிய ஷகூர் எனது அடியார்களில் நன்றி செலுத்துகின்றவர்கள் குறைவு என்ற அடியார்கள் நன்றி செலுத்துகின்ற மக்கள் குறைவு இன்னல் ல கனூத் வ வ ஷஹீத் அல்லாஹு மனிதன் இறைவனுக்கு நன்றி கெட்டவனாக இருக்கிறான் அந்த நன்றி கட்ட அதாவது அந்த நன்றி கட்டுதலுக்கு அவன் சாட்சியாகவும் இருக்கிறான் நல்லதை விரும்புவதில் அவன் கடுமையாக இருக்கிறான் அந்த நல்லதை விரும்புவதில் கடுமையாக இருக்கிறதா நன்றி கட்டவனா இதே நம்ம பிள்ளைகள விஷயத்துல நம்ம எப்படி வச்சுக்கிறோம் நம்மட மனைமார்கள் விஷயத்துல நம்ம எப்படி நடந்து கொள்றோம்னா அவங்களுக்கு செஞ்சதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிறோம் செய்யாதெல்லாம் மறந்துடுவோம் அவங்க எப்படி ஞாபகம் வச்சுப்பாங்கடா செய்யாததெல்லாம் ஞாபகம் வச்சிருப்பாங்க செஞ்சதெல்லாம் மறந்துடுவாங்க அதே தான் பிள்ளைகள் பாப்பா என்னெல்லாம் செய்யலன்னு ஞாபகம் வச்சிருப்பாங்க பாப்பா மௌத்தாவும் வரைக்கும் மௌத்தாக்கினாலும் பாப்பா அதெல்லாம் செஞ்சாரு அதெல்லாம் செஞ்சாரு சொல்லுவாங்க மௌத்தாயிட்டா தானே அந்த அனுதாப உணர்வு எவன் மௌத்தாயினாலும் வரும் விளங்கிட்டா அனுதாப உணர்வு எவர் மௌத்தாயினாலும் வரும் அதையெல்லாம் மரியாதையோட கலந்துடக்கூடாது அதெல்லாம் மரியாதையை கலந்து யார் மோதாங்கினாலும் அனுதாப குணம் வந்துரு சரியா அந்த அனுதாப குணத்தின் அடிப்படையில் அவர் எனக்கு இவ்வளவு எல்லாம் செஞ்சார் ஞாபகம் வந்து வாழ்ற நேரத்தில் என்ன சொன்னார் வாழ்ற நேரத்தில் தந்தை எதையெல்லாம் செய்யல அதெல்லாம் ஞாபகம் வச்சிருப்பான் உமா எதெல்லாம் செய்யல அதெல்லாம் ஞாபகம் அவங்க என்ன ஞாபகம் எதெல்லாம் கொடுத்தாங்களோ அதை ஞாபகம் இருப்பாங்க இதான் நிறைய பேருக்குள்ள பிரச்சனை சதக்கா செய்யறவனுக்கு வாங்குறவனுக்கு இடையில இதான் பிரச்சனை அவன் எது தரலை நீவனுக்கு ஞாபகம் இருக்கும் இவனுக்கு எது கொடுத்தனு ஞாபகம் இருக்கும் இதனால சரியா செட் ஆகிறதே இல்ல தொழிலாளி முதலாளி மாதிரி முதலாளி எதெல்லாம் தரலை நீவனுக்கு ஞாபகம் இருக்கும் முதலாளி எதெல்லாம் தரலன்னு ஞாபகம் அவன் எல்லாம் சலுகை கொடுத்துக்கிறேன் ஞாபகம் செட் ஆகுறதே இல்ல இதே அப்படி போய்க்கின்றே இருக்கும் இதே தான் நம்ம அல்லாவோட நடந்து கொள்றோம் அல்லாவோட அல்லாஹ் எனக்கு என்னென்ன சோதனைகளை தந்தான் அப்படி என்று நம்ம ஞாபகம் வைத்துக் கொண்டிருக்கிறோம் ஆனால் சுபான் அல்லா அல்லாஹு இந்த உலகத்துல நமது பிறப்பே ஒரு அதிசயம் பிறப்பே ஒரு ரஹ்மத் அந்த ஒன்றுக்கு கூட நம்ம என்ன செய்யலாம் தற்கொலை இஸ்லாம் ஹராமாக்கி நிரந்தர தண்டனை வச்சுக்கிற அதுக்காகத்தான் பண்புள்ள சகோதரி அல்லா கரீம் அல்லா சங்கையானவனுடைய வார்த்தை யாருடைய வெளிப்படுகிறது நீங்க எவ்வளவு பெரிய உச்சகட்ட சோதனை என்று உலகத்துல இருந்தாலும் சரி எப்படி இருக்கிறீன்னு கேட்டா அலமது நல்லா இருக்கிறேன் அல்லாஹ் கரீம் அல்லா சங்கியாக வைத்திருக்கிறான் என்ன அல்லாஹு தாலா என்ன சங்கியாக வைத்திருக்கிறான் என்ற வார்த்தை உண்மையாக வெளிப்படணும் இப்ப சொன்னதுக்காக கூட வெளிப்படக்கூடாது விளங்கி வெளிப்பட வேண்டும் உங்களுக்கு எதெல்லாம் நலவு செய்து இவரிடத்தில் தான் உண்மையிலே தவக்களுடைய உணர்வு சரியாக இருக்கிறேன் அர்த்தம் இல்லை என்ற அவர் சோதனைகளுடைய அந்த பக்கத்தை மட்டும்தான் என்ன செய்யறாரு பார்த்து கொண்டிருக்கிறார் வேதனைகளுடைய பக்கத்தை மட்டும்தான் பார்த்து கொண்டிருக்கிறார் பல காரணங்களும் உண்டு இருக்கு தவக்குலை பற்றி அறியாமை மார்க்கத்துடன்